வந்து டொயோட்டாவோட யாரிஸ். இது வந்து 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம் வந்து.
யாழ்ப்பாணத்துக்கு புது ஜப்பான் கார்கள் இப்ப வந்திருக்கு. toyoto Yaris car இருக்கு, மற்றது ஆல்டோ இருக்கு, இப்படி எக்கச்சக்க கார்கள் இருக்கு. ஜப்பான் கார்கள், மெயினாக ஜப்பான் கார்கள் தான் ஃபுல்லாகவே இருக்கு. ஹாய் மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் துறை பஸ் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நேரம் முன்னுக்கு தான் நிற்கிறோம். இங்கே வந்து புது கார்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு கிழமைக்கு மேலே இங்கே நடந்து இருக்காம். 23, 24 இரண்டு தினங்களில் இங்கே யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலதிகமாக தேவை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எடுக்க விரும்பினீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட தொடர்பு கொண்டு எடுக்கலாம். என்னென்ன கார்கள் இருக்குது, எப்படி இருக்குது தான் ஒன்றோட பார்க்க போகிறோம். புது கார்கள் ஜப்பானில் ஓடின கிலோமீட்டர்ஸோட வந்திருக்கான். ஸோ அது என்ன விலை, எவ்வளோ இருக்குது, அல்டோ கார்கள் எல்லாமே இருக்குது, கணக்கா விலையில் இருக்குது, என்னென்ன கார்கள் எப்படி இருக்குது என்றது தான் ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இந்த கார் என்ன விலைன்னா, இது என்ன மாடல் அதில் பற்றி சொன்னீங்கடா?
இது வந்து suzuki ஆல்டோ ஜப்பானில் மேனுஃபேக்சர் உற்பத்தி செய்யப்பட்டது.
Japan Suzuki Alto. Okay
Japan Suzuki Alto 2003ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம்.
okay
5000 kilometre ஜப்பானில் ஓடினபடி இந்த வாகனம் யாழ்ப்பாணத்தில் இப்போ உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
okay okay.
இதோட ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் உள்ளுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓட்டோக்கியம் 2023 பதிவு வேணா.
2023.
நைஸ், வித்தியாசமா இருக்கு. வழக்கமான அல்டோவை விட வித்தியாசமா இருக்கு. பின்னுக்கு இடங்கள் நல்லா இருக்குண்ணா. யா, பின்னுக்கு செம்ம இடம் இருக்கு, நல்லா இருக்கு. வளமையான அல்டோ அதுகளை விட 2015 அந்த மாடல் அல்டோக்களை விட இடம் பின்னுக்கு ரொம்ப கூடவா இருக்கு. இப்போ வெக்னார் அதுகள் இந்த இதில் இருக்கு. பின்னுக்கு இடம் டிக்கியும் ஓகே தானே. அதை விட கொஞ்சம் பெருசு தானோ நார்மல் அல்டோவை விட, வளமையாக வரதை விட கொஞ்சம் பெருசு என்ன, கொஞ்சம் பெரிய அளவானது.
நார்மல் ஆல்டோ விட ஜப்பான் ஆல்டோ கொஞ்சம் ப்ரைஸ் வந்து 74 லட்சம் வரும்.
74 லட்சம். யா,
74 லட்சம் வரும். உங்களுக்கு உங்களோட நீங்கள் முதல் பாவிச்ச வாகனம் ஏதாவது கார் வாகனங்கள், கார் அல்லது வேன் வாகனங்கள் இருந்ததுன்னு சொன்னால் சொல்லுங்கள். உங்களுக்கு அதுக்கு இதாக மாற்றீடு செய்து இந்த வாகனத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ள கொடுத்து கார் டு கார் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கொள்ளலாம். எங்கள்கிட்ட பழைய கார்கள் ஒன்று இருக்குன்னா அதை கொடுத்து உங்கள்கிட்ட மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமோ? Car to car. Okay okay okay.
இது வந்து நாங்கள் பார்த்தது ஜப்பான் அல்டோ நான் ஹைப்ரிட் பார்த்துனாங்க. அடுத்து நாங்கள் வந்து ஜப்பான் அல்டோ ஹைப்ரிட் ஒன்று பார்த்தோம்.
Hybrid. ஓ,
இது வந்து ஆல்டோ ஹைப்ரிட் வாகனம்.
ஹைப்ரிட் தானே?
ஹைப்ரிட்.
ஓகே.
இந்த இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் வந்து 2023.
2023. 3500 கிலோமீட்டர் இருக்கு. சேம் அதே மாதிரி தான். இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குமா?
அதே மாதிரி தான், ஆனால் ஹைப்ரிட்.
Okay okay. 3500 kilometre road இருக்குது. 2023. நாங்கள் முதல் பார்த்த மாதிரி நார்மல் ஆல்டோ பார்த்த மாதிரி இது ஹைப்ரிட்டாம். இது எப்படி இருக்கு அண்டா? எஸ், ஆல்டோ நாங்கள் முதல் பார்த்த ஆல்டோன்னு அப்படியே அதே மாதிரி அப்படியே தான் இருக்கு. அதே மாடலில் தான் இருக்கு, எந்த வித்தியாசமும் இல்லை. சேம் அதே மாதிரி பின்னுக்கு நல்ல இடம் இருக்கு, நல்ல இடம் இருக்கு. நார்மல் ஆல்டோ நான் முதல் சொன்ன மாதிரி நார்மல் ஆல்டோவை விட இப்போ நாங்கள் வழக்கமாக சூஸ் பண்ணுற ஆல்டோக்களை விட இது கொஞ்சம் இடம் கூடவா இருக்கு. பின்னுக்கு கொஞ்சம் இடம் கூடவா இருக்கு. இது வந்து ஹைப்ரிட்னு. Yes, nice. இது வந்து ஹைப்ரிட் கார். இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து உங்களுக்கு ஹைப்ரிட் வந்து 76,50,000 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி 76
76,50,000 ரூபா. அதை விட 2.5-3 லட்சம் தான் கூட.
2 லட்சம் ரூபா கூட.
நைஸ். இது பெட்ரோல் எவ்வளோ அப்படி நான் பாவிக்கும்?
இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் கிட்ட பாருங்க.
20 கிலோமீட்டர் கிட்ட பாவிக்கும். நைஸ். ஆல்டோ மற்றது நார்மல்
நார்மல் ஒரு 18 19 கிலோமீட்டர்.
18. எஸ், 76 லட்சம், 76,50,000 ரூபா. நல்லா இருக்கு. புதுசு. 3500 கிலோமீட்டர் ரெஜிஸ்டர் பண்ணாத, ஜப்பானில் ஓடி இங்கே ரெஜிஸ்டர் பண்ணாத அல்டோ சுசுக்கின்ற ஹைப்ரிட் கார் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கு. அடுத்தது வந்து டொயாட்டாண்ட ரூமி. இது என்ன மாதிரிண்ணா போகுது?
இது டாடா ரூமி 2023ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது.
ஓகே,
இதோட கிரேட் வந்து ஜி கிரேட். இது வந்து உங்களுக்கு 1,18,00,000க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
1,18,00,000. ஓகே, 28,500 ஓடி இருக்குண்ணா.
ஓ,
வாவ். நாலு எத்தனை 5 பேர் போகக்கூடிய மாதிரியாண்ணா இல்லை 4 பேர் தானா? கார் மாடல் தானா?
இது 4 பேரும் நார்மலாக போய் கொள்ளலாம்.
ஓகே, இடம் நல்ல பெரிய இடம் இருக்கு. நைஸ். அந்த வேன் மாதிரி இருக்கு. நான் வேன் அதில் போகக்கூடிய அந்த பெரிய கெப்பாசிட்டி.
இதோட உங்களுக்கு ரெண்டு பக்கம் பவர் டோர் வரும்.
Power door. Okay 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 okay. Okay, இந்த கீபோர்டோட. ஓகே, ஓ, வேன் மாதிரி தான் திறக்குமா? டொயோட்டா ரூமின்னு நான் முதல்ல பார்க்கும்போது என்னடா வேன் மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட வேன் மாதிரி தான் ஓப்பன் ஆகுது. விண்டோர் வந்து ஓட்டோ டோர் என்ன நைஸ். ஆ, இன்னும் நல்ல இடம் இருக்கு. Double door, double auto door வந்து பின்னுக்கு ஆட்டோ டோர் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ஸோ தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு பட்சத்தில் வந்து வாங்கி கொள்ளலாம். இது suzuki Wagon R 2024 model. இது என்ன மாதிரினா?
இது வேகனார் 2024 FX தனி பெட்ரோல்.
FX ஓகே.
இது வந்து நீங்கள் 86 லட்சத்துக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
86 லட்சத்துக்கு.
86 லட்சத்துக்கு. இதில் நீங்கள் லீசிங் வசதியை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த வாகனத்தின் மொத்த பெறுமதியிலிருந்து 40% கட்டிக்கொண்டு மிச்சம் 60% நீங்கள் லீசிங் வசதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு இது இல்லாமல் இதில் எஃப்எக்ஸில் வந்து சில்வர் கலர், மெரூன் கலர் வேணும்னு சொன்னாலும் எடுத்துடலாம். மற்றது இது வந்து எஃப்எக்ஸ் சீரிஸ். உங்களுக்கு கஸ்டம் செட்டக்ஸ் தேவைன்னு சொன்னாலும் அதையும் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எஃப்எக்ஸ் இன்டீரியர் உள்ள பாருங்க.
ஓகே.
இது வந்து டொயோட்டாவோட யாரிஸ். இது வந்து 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனம் வந்து யாரிஸ் எக்ஸ்பேட் 28,000 கிலோமீட்டர் ஓடினபடியே நிற்கிது. இதில் ஆப்ஷன்ஸை நீங்கள் உள்ள பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாவ், ஆமாயா, செம கம்ஃபர்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு. ஆட்டோ கியர் எல்லாம் புது வாகனங்களுக்கு இப்போ எல்லாம் ஆட்டோ கியர் தானே. பின்னுக்கும் ஒரு 3 பேர் போகக்கூடிய மாதிரியான ஒரு சீட் கெப்பாசிட்டி இருக்குது. லைட்டும் கொடுத்துருக்காங்கப்பா, புதுசாக இருக்குது.
நைஸ். ஸ்டோரேஜ் நல்ல பெருசாக இருக்குது. இவ்வளோ நேரம் பார்த்த விட. எக்ஸ்ட்ரா will வராதா அதுக்கு? எக்ஸ்ட்ரா will வராதா? எக்ஸ்ட்ரா. ஓகே, இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து 1,05,00,000.
1,05,00,000. பரவாயில்ல. யாரிஸ் டொயோட்டாண்ட.
இது வந்து மிரான்னு சொல்லப்படுற வாகனம். இது வந்து இயர் ஆஃப் மேனுஃபேக்சர் 2024, ஜப்பானில் 3500 கிலோமீட்டர் வந்து.
500 கிலோமீட்டர்.
இதில் ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் உள்ள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சீட் செம்மையாக இருக்கு. அம்மா செம்ம வெக்க. ஓ நடு வெயிலுக்குள்ள நீங்கள் செம்ம வெக்கையாக இருக்குது. உள்ளுக்க போய் ஆகுது. பட் நல்லா இருக்கு, கார் நல்லா இருக்கு, அந்த இடங்கள் நல்லா இருக்கு, ஸ்டோரேஜ் அந்த இட வசதி நல்லா இருக்கு. வளமையான கார்கள் ஓட்டோ இதுகள்லாம் புது கார்கள் மாதிரி ஓட்டோ இது இருக்கு. அதோட சேர்த்து டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. பின்னுக்கும் நல்ல இடம் இருக்கு. ஒரு 3 பேர் சமாளிச்சு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான். மேக்ஸிமம் ஒரு 4 பேர் 4-5 பேர் போகக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். பின்னுக்கு டிக்கி அதெல்லாம் இருக்கு. என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து 73 லட்சம் வரும்.
73 லட்சம். ஓகே, நல்ல பிளாக் கலர்ல இருக்கு, செம்மையா இருக்கு. அந்த கார் போலீஸா செம்மையா இருக்கு, அழகா இருக்கு. நல்ல கார் வந்து 73 லட்சமாம். ஸோ நீங்க வாங்க போறீங்க இந்த கார் எதுவும் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம்.
ரைஸ் ஜி கிரேட் 2022ஆம் ஆண்டு உற்பத்தியானது. இதோட ஆப்ஷன்ஸை வந்து உள்ள பார்த்துக்கொள்ளலாம்.
டொயோட்டாண்ட ரைஸ் என்ற கார் வந்து 22 பதிவு, 2022 பதிவு, 19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டொயோட்டாண்ட கார், ஜப்பான் கார். ஸோ நல்லா இருக்கு பார்க்க. உங்களுக்கு எதுவும் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து 1,39,00,000 வரும்.
1,39,00,000. லீசிங் வசதியெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் தானே?
லீசிங் வசதியும் வருது. இங்கே நிற்கிற வாகனங்கள் மட்டுமல்லாது உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அல்லது வேறு உங்களுக்கு பிடித்த வாகனங்கள், புத்தம் புதிய வாகனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் கீழே தரப்பட்ட நம்பர்களோட தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் வாகனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் புதிய வாகன கனவோடு இருப்பீர்களாயின் உங்களது நீங்கள் பாவித்த கார் அல்லது வேன்களை இதற்கு பதிலாக மாற்றி புதிய வாகனங்களை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியையும் அத்துடன் லீசிங் வசதியினை சிடிபி மூலம் பெற்றுக்கொள்ளவும் முடியும்.
ஓகே ஓகே ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு நினைக்கிறேன். கணக்க வாகனங்கள் வந்திருக்கு. நீங்கள் ஒருவேளை வாங்க போகிறீங்க, உங்களுக்கு வாகனங்கள் எதுவும் வாங்க போகிறீங்க, புது கார்கள் எதுவும் பார்க்குறீங்க என்ன கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கன பேர் இப்போ புது புது கார்கள் வாங்குறீங்க. ஸோ ஆசை இருக்குங்க கன பேருக்கு, அவங்களுக்கு வாங்கணும் என்ற ஆசை ஒன்று இருக்கும். ஸோ ஒருவேளை வாங்க போகிறீங்க உங்கள்கிட்ட ஒருவேளை பழைய கார்கள் இருந்தாலும் அதை கொடுத்தும் மாற்றி கொள்ளலாம். பழைய காரை கொடுத்து அதன் பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்க புது கார்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட நம்பர் தரேன். நேரடியாக அவங்களுக்கே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் லீசிங்கோ இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்ள போகிறீங்களோ இல்லை புது காராக ஃபுல் அமௌண்ட் கொடுத்து காசு கார் எடுக்க போகிறீங்களோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவங்களோட காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எக்கச்சக்க கார்கள் இருக்குது, கணக்க மாடல்கள் இருக்குது, கலர்கள் எதுவும் வித்தியாசமாக வேணுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்ன்றபடியாக ஒருவேளை நீங்கள் வாங்குறதுக்கான ஆர்வத்தோட இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. Okay, bye.